Tamil Kural நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இன்று சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் மருத்துவர் Kantharaj அவர்கள். வணக்கம் சார். பிரதமராக மூன்றாவது முறையாக மோடி பதவி ஏற்றுட்டாரு. இப்போ இந்த இலாக்காக்கள் பிரிப்பதெல்லாம் வந்து நிறைய பிரச்சனைகள் இருந்தது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ அமைச்சரவை வந்து யார் யாருக்கு என்னென்ன இலாக்காக்கள் அப்படின்னு சொல்லிட்டு அறிவிச்சிட்டாங்க. உங்களுடைய பார்வை?
மூன்றாவது முறை பிரதமராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார். வாழ்த்துக்கள். அவ்வளோதான் சொல்ல முடியும். எந்த எதிர்பார்ப்பும் அவர்கிட்ட இல்லை. ஏன்னா அவர் எந்த எதிர்பார்ப்பையும் நிறைவேற்றலை. எப்படியோ பை ஹூக் ஆர் குரூக் வந்துட்டார். அதுக்காக அவருடைய வாழ்த்துக்கள். அந்த திறமைக்கே நம்ம பாராட்டு தெரிவிச்சாகும். மக்கள் செல்வாக்கு இல்லை. கேள்விப்பட்ட அளவில் இன்றைக்கி ஒரு புள்ளி விவரம் கொடுத்துருக்காங்க. 58% வாக்காளர்கள் மோடியை எதிர்த்து வாக்களிச்சிருக்காங்க. 58% எதிர்த்து வாக்களிச்சிருக்காங்க. ஆக மக்களால் நிராகரிக்கப்பட்ட ஒருத்தர் தேர்தல் முறையில் இருக்கிற கோளாறுகள்னால அவர் மூணாவது முறையாக பதவிக்கு வந்திருக்கிறார். எப்படியோ அந்த பலவீனத்தை புரிஞ்சுக்கிட்டு தான் அவங்க ஆட்சியை நடக்குது. அது அவருக்கு வாழ்த்துக்கள். மந்திரி சபையில் 72 பேர், ஒரு மைதானம் தான் வேணும். அவர் ஏன்டா புதுசாக பார்லிமெண்ட் பில்டிங் கட்டினார்னு தெரிஞ்சுது. அடுத்த எலெக்ஷனில் நம்ம வந்து இப்படியெல்லாம் மாட்டிக்கிட்டு முழிப்போம். அவர் பாருங்க, ராஷ்டிரபதி பவன் உள்ளே வந்து பதவி ஏற்கலை, மைதானத்திலே எடுத்தார். ஏன்னா அவ்வளோ பெரிய கூட்டம், மந்திரிகளும் பொதுக்கூட்டம் மாதிரி உட்காந்துருக்காங்க. மந்திரி சபை கூட்டமெல்லாம் எப்படி நடத்துவார் ஒன்றும் புரியல. யாருக்கு என்ன இலாக்கா கொடுத்தோன்னு அவருக்கு ஏதாவது தெரியுமா என்னங்கிறது தெரியல. யாரெல்லாம் மந்திரிங்கிறது தெரியுமான்னு தெரியல. அதில் இன்னொரு வேடிக்கை என்னன்னா, பழைய பெருச்சாளிகளுக்கு அதே இலாக்கா அவ்வளோ அவரால் சமாளிக்க முடியாத அளவுக்கு போயிருக்குது. யாரையாவது மாத்திரம் கழுத்தறுத்துருவாங்க. உள்கட்சியில் அவ்வளவு ஆபத்தான சூழ்நிலையில் உட்காந்துருக்காரு. ஒரு கத்தி தான் நினச்சேன், 240 கத்தி, 239 கத்தி இவருடைய ஒரு இதை விட்டுட்டாங்க. 239 கத்தி அவர் தலையில் தொங்கிக்கிட்டு இருக்குது. இப்போ தெரியும். ஒருத்தருடைய இலாக்கா மாற்ற முடியல. நம்ம பாவம் பரிதாபத்துக்குரிய எல் முருகனுக்கு மாத்திரம்தான். ஆனால் அவருக்கு இந்த தடவை கொஞ்சம் கண்ணியமான ஒரு போஸ்ட் கொடுத்துக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். அது கொஞ்சம் கண்ணியமான போஸ்ட்டு, இணையமைச்சர் தான். ஆனால் பாருங்கள், அவரால் ஒன்றும் தொட முடியல பாருங்கள். இப்போ ஜெய்சங்கரையோ நிர்மலா சீதாராமனையோ ஏன்னா அவங்களாம் RSS தொட முடியல. அதே பதவி அப்படியே எலெக்ஷனில் நிற்க மாட்டாங்க, எதுவும் பண்ண மாட்டாங்க, யாரையும் பார்க்க மாட்டாங்க, ஓட்டு கேட்க மாட்டாங்கன்னு மேல் ஜாதிக்காரர் பதவிக்கு நேரம் வந்து உட்காருவாங்க. அது அவங்களுக்காக தான் அந்த கட்சி இருக்குதுங்கிறதுக்கு நிர்மலா சீதாராமன் ஜெய்சங்கர் போஸ்ட்டை பார்த்தா அவங்களுக்கு நல்லா தெரியும். அமித்ஷாவை தொட முடியல, அதே உள்துறை. ஆக பழைய பழைய கருப்பன் அப்போ அதாவது புதிய முந்தையில் பழைய கண்ணு, அவ்வளோதான். Old wine in a new bottle, அவ்வளோதான். புதிய புதிதான மந்திரி சபை பழைய கல்லு தான் கொடுத்துருக்காங்க, அவ்வளோதான். அது இதெல்லாம் ஆக ஒன்றும் பெருசாக எதிர்பார்க்கறதுக்கு ஒன்றும் இல்லை. அதே சீன்ஸ் தான் திரும்பி வரப்போகுது. போன 5 வருஷத்தில் என்ன நடந்தால் அதே சீன்ஸ் தான் வரப்போகுது. இதில் ஒரு என்னன்னா, நிதிஷ்குமாரும் சந்திரபாபு நாயுடும் நம்ம நினச்ச மாதிரியே முதல் 3 மாதத்துக்கு அவங்க ஒன்றும் வேலை காட்ட மாட்டாங்கன்னு நம்ம நினச்சோம். அதே மாதிரி ரொம்ப அமைதியாக உட்காந்துருக்காங்க. கேவலமான போஸ்டர்லாம் அவங்களுக்கு கொடுத்துருக்குறாங்க, ஒரு மரியாதையே இல்லை. ஆக அதிலிருந்து என்ன தெரியுதுன்னா, அவங்க ஏதோ கேட்டிருக்காங்க, இவர் கொடுக்க முடியாது, என்ன பண்ணுறதை பண்ணிக்கோங்கிற மாதிரி போயிருக்கிறாரு தெரியுது. ஆக அது அது ஒரு 3 மாதம் கழித்து இதனுடைய விளைவுகள் நம்ம பார்க்கலாம். எப்படி பீகாரில் நிதிஷ்குமார் வந்து 3வது இடத்துக்கு வச்சுட்டு இவர் எல்லா பதவியும் வச்சுக்கிட்டு இவருக்கு சீஃப் மினிஸ்டர் போஸ்ட்டை மாத்திரம் கொடுத்தாரு. ஒரு வருஷம் விட்டார். 2வது வருஷம் இடத்த காலி பண்ணி அட்ரஸ் இல்லாமல் பண்ணி நிதிஷ்குமார் மேலே போய் உட்காந்தார், எல்லா போஸ்ட்டையும் எடுத்துக்கிட்டு. அந்த சம்பவம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அது எப்போ வரும்னு தெரியாது, பார்க்கலாம். ஒரு அதே மந்திரி சபை, அதே ஆட்கள், அதே இதுன்னும் போது அதே நிலைமை தான் நமக்கு. நாட்டில் எந்த மாறுதலும் வரப்போகிறது, அவ்வளோதான்.
இப்போ நிதிஷ்குமார், சந்திரபாபு நாயுடு இவங்க ரெண்டு பேரும் வந்து இந்த இலாக்குகள் பிரிப்பதில் வந்து நிறையா பிரச்சனைகள் பண்ணாங்க. அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து முன்னாடி போயிட்டு இருந்தது. இப்போ வந்து அவங்களாம் அமைதியான மாதிரி ஒரு விஷயம் தெரியுது. இப்போ இந்த இலாக்குகளையும் பார்த்தா கூட ஆல்ரெடி உள்துறை அமைச்சராக இருந்த அமித்ஷாவே திருப்பி உள்துறை அமைச்சராக இருக்கிறாரு, நிதியமைச்சராக இருந்த நிர்மலா சீதாராமனே திரும்பி நிதி அமைச்சராக இருக்கிறாங்க. இப்போ இந்த மாதிரி வந்து இலாக்குகள் வந்து மாற்றக்கூட படலை. இது எப்படி பார்க்குறீங்க?
அதை தான் சொல்கிறேன், ஒருத்தர் கூட அசைக்க முடியாது. ஒரு எம்பியை கூட வந்து முறைச்சிக்க முடியாத ஒரு பயங்கரமாக. அதைத்தான் நான் ஒரே வரியில் சொன்னேன். தலைக்கு மேலே ஒரு கத்தி தொங்குதுன்னு நினச்சேன், 239 கத்தி தொங்கிக்கிட்டு இருக்குது அவர் தலையை சுற்றி. யாரையாவது முறைச்சா அந்த கத்தி தலையில் விழுந்துடும். அந்த அளவுக்கு பரிதாபத்துக்குரிய ஒரு அது குண்டுக்குள்ளார அடைக்கப்பட்ட ஒரு ஒரு என்ன ஒரு குள்ள நெறி மாதிரி இருந்தார். அவ்வளோதான் அவர் நிலைமை. சுற்றி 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 தான் வந்துக்கிட்டு இருக்கு. வெளியும் போக முடியல, எதுவும் பண்ண முடியல. பேருக்கு பிரதம மந்திரி, அவரை பொறுத்தவரை அது போதும். ஏன்னா 10 வருஷம் அவர் இந்தியாவே அவர் பார்த்ததில்லை. வெளிநாடுகள்லேயே உல்லாச பயணம் போயிட்டு இருந்தார். அதுவும் அரசு விமானத்தில் போனால் கூட அவ்வளோ பெருசாக சந்தோஷமாக போக முடியாது. அதானின்ற ஒரு பெரிய பெரிய முதலாளியினுடைய சகல வசதிகளும் பொருந்திய விமானங்கிறாங்க, எல்லா வசதியும் அப்படியே வசந்த மாளிகைங்கிறாங்க. அந்த மாதிரி ஒரு விமானத்தில் தான் அவர் பறந்தார். அந்த மாதிரி 10 வருஷமாக ஜாலியாக சுற்றிக்கிட்டு இருந்தவர். இப்போ இந்தியாவை பற்றியோ இந்திய மக்களை பற்றியோ யாரை பற்றியும் தெரியாத ஒரு பிரதம மந்திரியாக வந்திருக்கார். அந்த போஸ்ட் கொடுத்துட்டா போதும். நம்ம ஏறத்தாழ நம்ம எடப்பாடி பழனிசாமி மாதிரி தான்.
போஸ்ட்டில் உட்காந்துக்கணும், அவ்வளோதான். அந்த போஸ்ட்டில் உட்காந்துட்டார். அவரை பொறுத்தவரை அவருடைய லட்சியம் நிறைவேறிச்சு. Prime minister post, foreign trip ரெண்டு அவருக்கு கிடைச்சிரும். அவரை பொறுத்தவரை நிம்மதியாக தான் இருப்பார். அவருக்கு ஒன்றும் ஏமாற்றம் இல்லை. 72 பேரை நீங்கள் வந்து அமைச்சராக போட்டிருக்கீங்கன்னும் போது உங்களுடைய நிலைமை பரிதாபமாக இருக்குது. கட்சிக்குள்ளாரே நீங்கள் சரியாக இல்லை. அதை பற்றி அவர் கவலைப்பட போகிறதில்ல. போன தடவை அமித்ஷா தான் ஆட்சி பண்ணார், இந்த தடவை அமித்ஷா தான் பண்ண போகிறார். ஆனால் 72 பேரை வச்சு இந்த அமித்ஷா மாத்திரம் என்ன பண்ணுவாருங்கிறத பாருங்க.
இப்போ இந்த என்டிஏ கூட்டணியில் வந்து இப்போ நிதிஷ்குமார், சந்திரபாபு நாயுடு இவங்க ரெண்டு பேரால தான் வந்து இப்போ இவர் மூன்றாவது முறையாக பிரதமர் ஆயிருக்கார் அப்படிங்கிறது வந்து ஒரு பேச்சு போயிட்டு இருந்தாலும், அதுக்குள்ளவே வந்து இப்போ RSS வந்து ஒரு பெரிய கேள்விலாம் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க எதிர்த்து. இன்னுமே மணிப்பூர் எரிஞ்சுக்கிட்டு தான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு RSSஇன் தலைவர் வந்து மோகன் பகவத்லாம் பேசுறதெல்லாம் நம்மளால பார்க்க முடியுது. இது எப்படி பார்க்குறீங்க நீங்கள்?
அது RSSனுடைய இது செல்வாக்கு அதிகமாக இருக்கிறதுல தான் நமக்கு அந்த 2 போஸ்ட்லையும் நமக்கு நல்லா தெரியுது. RSSனுடைய ஆட்கள் தான் நிர்மலா சீதாராமனும் ஜெய்சங்கரும் 2 ஐயருங்க. அவங்களுக்கு அந்த பதவி அப்படியே தொட முடியலையே. ஆக RSSனுடைய பிடி இறுக்கமாக இருக்குது. நீ எலெக்ஷனில் நிற்கலை, பொதுமக்களை பார்க்கல, எந்த ஊருன்னு கூட தெரியாது, ஏதோ ஒரு ஊரில் தேர்ந்தெடுக்கப்பட்டு வர்றாங்க. வந்து ஆட்சியில் எப்போ மந்திரி சபை போட்டாலும் ஃபஸ்ட்டு லிஸ்ட்டில் பேர் அவங்க பேர் தான் வருது. ஆக RSSனுடைய பிடியில் தான் மோடி அது அது முதல்ல இருந்தே இருக்குது. அதை தாண்டி அவங்களால வர முடியாது. இந்த தடவை அவங்களுடைய பிடி இன்னும் பெருசாக இறுகி இருக்குது. ஏன்னா இவருக்கு வந்து எம்பிக்கள் சப்போர்ட் இல்லை. முழுக்க முழுக்க RSSனுடைய சப்போர்ட்டில் தான் இன்றைக்கி அவர் நின்றுக்கிட்டு இருக்காரு. அந்த RSS தான் மிரட்டுச்சுனாக்கா சந்திரபாபு நாயுடுவையும் நிதிஷ்குமாரையும் கழட்டுன்னு கூட அவங்க சொன்னாலும் சொல்லுவாங்க. அப்படி போனாக்கா இவருடைய நிலைமை மோசம் ஆகும். அதனால் அது எப்போவுமே உள்ள பிடி இப்போ இன்னும் பெருசாக இறுக்கி இருக்குது. அதுதான் நடந்தது.
இப்போ ராமரை வந்து தேர்தலுக்கு பயன்படுத்தினால ராமரே தண்டிச்சிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு அமேதி தொகுதி காங்கிரஸ் எம்பி கிஷோர் லால் சர்மா வந்து சொல்லியிருக்கிறாரு.
ஏங்க, ராமனுக்கு எங்கேயுமே கோயில் கிடையாது. தென்னாட்டை பொறுத்தவரையிலும் ஆஞ்சநேயர் கோயிலில் ஒரு ஓரமாக அந்த ராமனை ஒரு பக்கமாக வச்சுருப்பாங்க. ஆஞ்சநேயர் கோயிலில் போய் ஆஞ்சநேயர் தான் பிரதானமாக இருப்பார். அவரை கும்பிட்டு இப்படி திரும்பி பார்த்தோம்னா இதாங்க ராமர் சீதாம்பாங்க, அப்படிங்களா அப்படின்ட்டு போயிடுவாங்க. நம்ம ஊரில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, உங்களுக்கு நீங்கள்லாம் பக்திமான்கள், உங்களுக்குலாம் தெரியும். ஆஞ்சநேயர் கோயிலில் ஒரு ஓரமாக இருக்கிற ஆசாமி தான், அவர் கடவுளே கிடையாது. ஏன்னா ஒரு பீட ஜாதகம் நான் 1000 தடவை சொல்லியிருக்கிறேன். எவ்வளவு அபசகுணம் பிடிச்ச ஒரு கோயிலை கட்டினாருங்கிறதுக்கு பகுத்தறிவாதி தான் நான் சொல்ல, இருந்தாலும் நம்ப வேண்டியதாக இருக்குது. நாளைக்கு பட்டாபிஷேகம், அயோத்தியினுடைய சக்கரவர்த்தியாக பதவி ஏற்கணும். முந்தின நாள் ராத்திரி அவங்க அப்பா காட்டுக்கு போனாரு. அதான் ராமர் ஜாதகம். அவருக்கு போய் கோயில் கட்டினாக்கா அந்த அவர் ராமர் ஜாதகம் அப்படியே மோடிக்கு வந்தது. நாளைக்கு பதவி ஏற்கணும்னாக்கா எனக்கு ஆட்சி காணும். ஆக இப்போ பாருங்க, வேறு வழி இல்லை, இப்போ ஜெய் ஜெகநாத்னு போயிட்டார்.
என்றைக்குமே வைணவம் வெற்றி பெற்றதா வரலாறே கிடையாது, சைவம் தான் வெற்றி பெற்றிருக்குது. என்னதான் ராமாயணம் எழுதினாலும் கடைசியில் சிவபெருமானுக்கிட்ட போய் தான் ராமன் வந்து மன்னிப்பு கேட்க வேண்டிய நிலமையில தானே இருக்கு. அந்த சிவன் இருக்கிற வாரணாசியில் வந்து சிவன் கோயிலை கட்டாமல் சிவனுக்கு துரோகம் பண்ணி நீ ராமனுக்கு கோயிலை கட்டினதால விழுந்த அடிதான் இது. சனாதன லாங்குவேஜில் பேசுகிறேன் நான், பகுத்தறிவு லாங்குவேஜில் நான் பேசலை, சனாதன லாங்குவேஜில் நான் பேசுகிறேன். சனாதன இது பிரகாரம் சிவனுக்கு நீ துரோகம் பண்ண, சனாதனத்தில் சேராத திராவிட கடவுளான சிவனுக்கு நீ துரோகம் பண்ண, வைணவ சனாதன கடவுளான ராமனை தூக்கி பிடிச்ச, வழக்கப்படி சனாதனம் தோற்றுறது, திராவிடம் சித்தாந்தம் ஜெயித்தது. எங்களுக்கு தான் வெற்றி, எங்களுக்கு தான் வெற்றி.
இப்போ அவர் சொல்றது வந்து ஏற்றுக்கூடியது தான். இது அவங்க வந்து ராமர்
ஆமாம், ராமருக்கு கோயில் கட்டினா நீ ராமனுக்கு கோயில் கட்டினாலும் கிருஷ்ணனுக்கு கோயில் கட்டினாலும் கதை கந்தல், நீ முடிஞ்சது உன் கதை. தற்கொலை பண்ணிட்டு செத்து போனோம் ஒருத்தன், யாரோ ஒரு வேடம் அடித்தாங்க அம்பல் அடிபட்டு செத்து போனோம் இன்னொருத்தன், எனத்தை எனமே அழிஞ்சுது. துவாரகையில் இருந்த யாதவ எனமே ஒருத்தர் ஒருத்தர் அடிச்சுக்கிட்டு கடலில் மூழ்கி காணாமல் போன ஏனம். அதே மாதிரி தான் ராமன் பசங்களாடி அடி உத வாங்காமல் தற்கொலை பண்ணிட்டு சேர்த்தவன். இவங்களுக்கெல்லாம் போய் கோயில் கட்டலாமா? இப்போது நம்ம பெரியார் திடல் இருக்குது, பெரிய திடல், எல்லா வசதியும் இருக்குது. அங்கே திருமணங்களே நடக்கிறதில்ல. ஏன் தெரியுங்களா? பெரியார் சமாதி அங்கே இருக்குது. அதனால் அது அது அமங்கலம்னு சொல்லிட்டு பகுத்தறிவு பேசுகிறவனாக இருந்தால் கூட பெரியார் திடலில் கல்யாணம் வைக்கிறது, திராவிட கழக தலைவர்கள் கூட அங்கே கல்யாணத்தை வச்சு அது காரணம். அதே தான் இப்போ பார்த்தீங்கன்னா காமராஜர் அரங்கம், அங்கே மூப்பனாருடைய சமாதியை வச்சாங்க, திருமணங்கள் நின்று போச்சு. இதெல்லாம் அசைக்க முடியாத சில நம்பிக்கைகள். அது மாதிரி தான் நீங்கள் சிவனை வந்து நீங்கள் எதாவது முறைச்சிக்கிட்டீங்கன்னா உங்கள் கதை கந்தலாயிடும். இது பகுத்தறிவுக்கு அப்பாற்பட்டு நான் பேசுகிறேன். இதெல்லாம் வந்து பார்த்துக்கணும். மோடிக்கு சரி, அது கடைசி இது மூணாவது தடவை பதவிக்கு வந்தவங்க யாரும் முழுசாக இருந்ததில்லை, அது ஒன்று இருக்குது. அதனால் இவரும் நல்லா மற்றபடி இருக்கிற கொஞ்ச நாள் ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்கள். இத்தாலிக்கு போகிறதா கேள்விப்பட்டேன். ஃபஸ்ட்டு ஊர் இத்தாலி. சோஃபியா லோரஞ்சினா லோலா பிரிகிடா போன்ற கட்டளைகள் எல்லாம் கட்டளைகளுக்கு பேர் பெற்ற ஊர். அந்த இத்தாலிக்கு போகிறாரு. கிளியோபாட்ரா இந்த மாதிரி வரலாற்று சின்னங்கள் உள்ள ஊருக்கு போகிறாருன்னு கேள்விப்பட்டேன். போய் பார்த்துட்டு வரட்டும்.
வெளியுறவுத்துறையை வச்சோ இல்லை வந்து நிதித்துறையை வச்சோ உள்துறையை வச்சோ எதுக்கு அந்த இலாக்குகள் மாற்றாததுக்கு இந்த மூணு மட்டும் ரொம்ப பெருசாக பேசப்படுது, என்ன காரணம்?
3 பேரையும் தொட முடியாது. 3 பேருமே RSS சேர்ந்தவங்க, தொட முடியாது.
இல்லை ஆட்களை மீறி அந்த பதவின்னு இருக்குல்ல, அந்த இப்போ உள்துறை.
அந்த உள்துறைங்கிறது ரொம்ப முக்கியமான பதவிங்க. அவங்கக்கிட்ட தான் அமலாக்கத்துறை எல்லாமே வருது. நிதித்துறை இருந்தால் கூட அமலாக்கத்துறை வந்து பாதி கட்டுப்பாடு வந்து உள்துறையில் தான் இருக்குது. நீங்கள் வந்து அவங்கள வச்சு தானே நீங்கள் எதிர்கட்சிகளை மிரட்டவே முடியும்.
இப்போது தமிழ்நாட்டில் முதலமைச்சராக வர்றவங்க யாராக இருந்தாலும் போலீஸ், அது காவல், உள்துறையை வந்து அவங்க தான் வச்சுக்கிறாங்க. அது மாத்திரம் இல்லாமல் பொது அப்படின்னு ஒரு இது இருக்கும், பப்ளிக்னு ஒன்று இருக்கும். அது வந்து IAS அதிகாரிகள் பூரா அது கீழே வருவாங்க. அது ரெண்டையுமே வந்து முதலமைச்சராக இருக்கவங்க தான் வச்சுக்குவாங்க. ஏன்னா அதிகார வர்க்கம் நம்ம கையில் இருக்கணும். அந்த உள்துறை வந்து இன்றைக்கி வந்து இவர்கிட்ட தான் இருக்குது, அமித்ஷா கிட்ட தான் இருக்குது. ஒன்றும் பண்ண முடியாது. அதிகார வர்க்கத்தை வச்சுக்கிட்டு தான் இன்றைக்கி பாஜகவுடைய ஆட்சி நடக்குது. யாருடைய ஆட்சியிலுமே அதிகார வர்க்கம் கையில் இருக்கணும். அதிகார வர்க்கத்தை நீங்கள் முறைச்சிக்கிட்டீங்கன்னா இந்திய ஜனநாயகத்தில் அதிகாரிகளை முறைச்சிக்கிட்டீங்கன்னா அடுத்த நிமிஷம் உங்களை காலி பண்ணிவிடுவாங்க. நீங்கள் பாருங்கள், இன்றைக்கி அதிகார வர்க்கம் மோடிக்கு அவ்வளோ சுமூகமாக இருக்கிற மாதிரி தெரியல. அமலாக்கத்துறையை கையில் வச்சுக்கிட்டு இருக்கிறாரு. இன்றைக்கி இவ்வளவு பதிவுகள் மீம்ஸ் வருதுங்க. இது மாதிரி ஒரு கேவலப்பட்ட அசிங்கப்பட்ட ஒரு பிரதம மந்திரி எந்த ஊர்லேயுமே இருக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். தினசரி வருது, ஒரு நூற்றுக்கணக்காக வருது. இப்படி தான் வருதுன்னு இல்லை, அவ்வளோ பாவமாக இருக்குது பார்க்குறதுக்கு. இப்படி ஒரு பதவி நமக்கு தேவையான்ற அளவுக்கு இருக்குது. அது காரணம் அதிகாரிகள் எல்லாம் லீக் பண்ணிக்கிட்டே இருக்காங்க, லீக் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இப்போ பாருங்கள், முதல் கையெழுத்து கண்ணு முன்னாடியே விவசாயிகள் சேர்த்துக்கிட்டு இருந்தாங்க. தலைவர் ஃபாரினில் போயிட்டு இருந்தார். இப்போ விவசாயி ரோட்டில் விழுந்துக்கிட்டு இருக்கிறான், ராமர் கோயில் கட்டிக்கிட்டு இருந்தார். இன்றைக்கி என்னாச்சு? முதல் கையெழுத்து விவசாயிகளுக்கு 20,000 கோடி வந்தியா வழிக்கு ராமன் காப்பாற்றினானா உன்ன என்ன திமிரலான்னு அந்த விவசாயிக்கு முன்னாடி அவன் கோவணத்தை எல்லாம் அவுத்து போட்டு நின்றுக்கிட்டு இருந்தான். இன்னும் நீ கோவணமே இல்லாமல் நீ நின்றுக்கிட்டு இருக்க. இதுதான் நிலைமை. அதுதான் முற்பகல் செய்ய பிற்பகல் உடையும். பிற்பகல் கூட வர்றதில்லை, முற்பகல்லே வந்துருச்சு. விவசாயிகளை அலட்சியப்படுத்தணும். இன்னைக்கு அவன் கோவணம் இல்லாமல் போராடினான், இன்னைக்கு நீ கோவணம் இல்லாமல் நீ நிற்கிற. முதல் கையெழுத்து வாழை சுருட்டிக்கிட்ட. இதை விட என்ன வேண்டும்? இதை விட என்ன இருக்குது? இதுக்கு தானே எதிர்கட்சிகள் போராடிச்சு, இதுக்கு தானே ராகுல் காந்தி எல்லாரும் போராடினாங்க. இறங்கி வந்துட்டல்ல. அதில் இன்னொரு பாருங்க, தமிழ்நாட்டில் ஒருத்தர் கூட தேர்ந்தெடுக்கப்படலை, எல்லாம் தோற்று போனாங்க. எல்லாம் நிர்மலா சீதாராமன் ஜெய்சங்கர்னு 2 ஐயர் கொடுத்தாலும் தமிழ்நாடுன்னு வரும்போது எல்முருகனுக்கு தான் கொடுத்தாங்க. பட்டியல் இனத்தை சேர்ந்தவர். ஒன்றும் நடக்கலை. 2 நூல் கொடுத்த, வேறு வழியில் கொடுத்த, பட்டியலினத்துக்கு கொடுக்க வேண்டிய நிலைமைக்கு வந்துட்டு இல்லை. திராவிட சித்தாந்தத்தினுடைய வெற்றி தானே. தமிழ்நாடுன்னு வரும்போது ஒரு வழி இல்லை உங்களுக்கு, இறங்கி தான் வந்தாகும்.
அவர் ஏற்கனவே அமைச்சராக இருந்தவர் தானே.
இருந்தவர் தான். அண்ணாமலை கொடுத்துருக்கலாம்ல. அண்ணாமலை கொஞ்சம் பிற்படுத்தப்பட்டவர், அவர் கொடுத்திருந்தா கூட பிரயோஜனம் இல்லை. எல்முருகனுக்கு நீ கொடுத்த, பட்டியல் எடுத்தவனை சேர்ந்து நீ பக்கத்தில் உட்கார வைக்க வேண்டிய நிலைமைக்கு வந்திருக்கிற. திராவிட சித்தாந்தத்தினுடைய வெற்றி. திமுக 40 பேர் ஜெயிச்சு என்ன கிழிச்சிங்கன்னு கேட்டாங்களே, எல்முருகனுக்கு பதவி அதில் தான் வந்து.
40 நமது என்னதுனால தான் எல்முருகனுக்கு அண்ணாமலைக்கு வரல. ஏன்னா அவர் சற்று உயர்ந்த ஜாதி
இல்லை, அண்ணாமலை அவங்க அதாவது பாஜகவினரால் என்ன சொல்லப்படுதுன்னா, அண்ணாமலை அவர் வந்து அமைச்சர் பதவியே எனக்கு வேண்டாம், நான் தோத்துட்டதுனால நான் பாஜக தலைவராகவே இருந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாருன்னா
அப்படின்னு சொன்னார். இப்போ எங்கே உட்காந்துருந்தார்? எதுக்கு அப்போ உட்காந்துருந்தார்?
அவரு தான் அழைப்பே விடுக்கிறார்.
அழைப்பே கொடுக்கலையே. அழைப்பாவது கொடுத்துருக்கணும்ல. ஒரு மாநில தலைவருக்கு அழைப்பு கூட இல்லை. அதுதான் நிலைமை. இப்படி தான் அதில் பாஜகவுடைய இதை நான் பார்த்தா ஒரு வேடிக்கையாக இருக்குது. நீங்கள் 40 ஜெயிச்சு என்ன பண்ண போகிறீங்க? நாங்கள் சரி, பாஜக கூட்டணியிலே இருந்தால் கூட 40 பேர் ஜெயிச்சிருந்தாங்க என்ன பண்ணியிருக்க போகிறோம்? என்ன பண்ணியிருக்க முடியும்? தமிழ்நாட்டுக்கு 40 சீட்டு தான், அவ்வளோதான் பண்ண முடியும். என்ன பண்ணிட முடியும்? மந்திரி பதவி அப்போ கிடைச்சா தான் வேலை செய்ய முடியுமா? மந்திரி பதவி இல்லாமல் தான் 67லேருந்து எத்தனை தடவை கலைஞர் தோத்தார். எம்ஜிஆர் ஆட்சியில் இருந்தார். எம்ஜிஆர் ஆட்சியை பற்றி ஏதாவது பேசுகிறாங்களா யாராவது? நல்ல மனுஷன், வந்தவங்களுக்கெல்லாம் சோறு போட்டார், வந்தவங்களுக்கெல்லாம் தானம் கொடுத்தாரு, ஒரு தொழிற்சாலை உருவாக்குனார், ஒரு ஒரு கல்லூரியை கட்டினார், ஒரு மருத்துவமனையை கட்டினார். ஏதாவது இருக்குதா? அதிமுகவுடைய ஆட்சியை பற்றி சிஏஜி அறிக்கை என்ன சொல்லுச்சு? 9 ஆண்டுகள் நான் வீணாக போச்சு தமிழ்நாடு. அதுதானே சிஏஜி அறிக்கை, எம்ஜிஆர் ஆட்சி. அதே சமயத்தில் நீ கலைஞரை திட்டுற, ஊழல் பண்ணார். ஊழல் பண்ணுனாக்கா திட்டங்கள் போட்டால் தான் அதுக்கான வர்ற பணத்தில் அந்த வேலை செஞ்சேன்னு கணக்காட்டி அதில் தான் கொள்ளை அடிக்க முடியும். அப்போ தான் ஊழலே பண்ண முடியும். ஊழல் ஒரு கட்சியில் அதிகம், ஒரு கட்சி அதிகமாக பண்ணிச்சுனாக்கா ஏதோ திட்டங்கள் செஞ்சுருக்குதுன்னு அர்த்தம். செய்யாமே பண்ண முடியும்னு காட்டும் ஒருத்தர் இருந்தார். அவரே வேண்டாம், அவரை பற்றி இப்போ பேச வேண்டாம். அவர் ரோடே போடாமல் பொதுப்பணித்துறையாக இருந்தார். ரோடே போடாமல் இப்போ போட்ட மாதிரி கணக்காட்டி பில்லை வச்சு வச்சு பொழைச்சவர் இருந்தார். இப்போ இன்றைக்கி அது அப்போ அதிமுக ஆட்சியில் அதுதான் நடந்தது. ஒரு அமைச்சராக இருக்கிறாரு, நான் ஒரு ஏரியாவில் இருந்தேன், அவர் வீட்டுக்கே ரோடு இல்லை. உள்துறை அமைச்சர் கையில் இருந்தால் தான் நீங்கள் ஆட்சியில் நிலைக்க முடியும். உள்துறையை வந்து யார்கிட்ட கொடுத்துட்டு நீங்கள் போனீங்கன்னா, வாஜ்பாய் அந்த தப்பை பண்ணார். மொரார்ஜி தேசாய் கவர்மெண்ட்டில் வாஜ்பாய் இருந்தபோது எங்கள் அண்ணனுக்கு ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டு, ராஜாராமுக்கு ரொம்ப நெருக்கமான நண்பர். அவர் ரெண்டு பேரும் ஒன்றா பல நாடுகளுக்கு சுற்றி இருக்காங்க. வாஜ்பாய்க்கு இருந்த ஒரு பெரிய பலவீனம் மோடிக்கு உள்ள அதே பலவீனம் தான். வெளிநாடுகளுக்கு சுற்றுப்பயணம் போகிறதுல அவர் ரொம்ப ஆசைப்படுவார். அதுக்காக மொரார்ஜி தேசாயுடைய அமைச்சரவையில் ரெண்டாவது அமைச்சர் இருக்கிறார். அடுத்தது உள்துறை எடுத்துக்கானாக்க வெளியுறவுத்துறையை எடுத்துக்கிட்டார். எடுத்துக்கிட்டு ஊரை சுற்றிக்கிட்டே இருந்தார். நாட்டில் என்ன நடக்குதுன்னே தெரியல.
வெளியுறவுத்துறைங்கிறது வந்து ஃபாரின் போகிறதுக்கு நீங்கள் ஈஸியாக போகலாம், ஃபாரினில் என்ஜாய் பண்ணிட்டு வரலாம், காட்டாடங்களை பார்த்துக்கிட்டு வரலாம். வேறு என்னத்தை அந்த ஃபாரின் ட்ரிப்பில் இது பண்ண முடியும்? சில அந்த வெளியுறவு கொள்கைகளில் வந்து நம்ம இந்திய நாடு வந்து மிகப்பெரிய தோல்வி அடைஞ்சிக்கிறது உலகத்துக்கே தெரிஞ்ச விஷயம். வெளியுறவுத்துறைங்கிறது வந்து இன்னைக்கு வரையிலும் அது என்னைக்கு இந்தியா வந்து சுதந்திரம் அடைஞ்சு 47 சுதந்திரம் அடைஞ்சோ அன்னையிலேருந்து பாகிஸ்தான்கிட்ட நம்ம தோத்துக்கிட்டே தானே இருக்கோம். வெளியுறவுத்துறையில் ஒரு பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு இருக்குது, பாகிஸ்தான் பக்கமாக தானே எல்லாருமே நிற்கிறாங்க. சீனா ஆக்கிரமிப்பில் கூட வந்து ரஷ்யா கூட நம்ம எவ்வளோ நெருங்கி நின்றுக்கிட்டு இருந்தோம், ரஷ்யா வந்து சீனாவை கண்டிக்கவே இல்லையே. நாம் எதிர்த்து நின்று அமெரிக்கா தான் வந்து கை கொடுத்துச்சு. அன்னைக்கு அமெரிக்கா வராமல் தான் இன்றைக்கி வடநாடு சீனாவுடைய பிடிப்பு ரொம்ப நாளாக இருக்கு.
சரி சார், உங்களுடைய நேரத்திற்கும் கருத்துக்களுக்கும் மிக்க நன்றி.